அன்புக்குரியவர்களே, திருவழிபாடு என்ற இந்த கொள்கை திரட்டு சுட்டிக்காட்டுகின்ற அடுத்த ஒரு மைய கருத்து தூய்மை மிகு நற்கருணை, அதாவது திருப்பலி, மற்ற அருளடையாளங்கள், அருள் குறியீடுகள் என்று குறிப்பிடுகின்ற இந்த நிலைகளை குறித்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு திருப்பலியும் இரு பெரும் பகுதிகளை உள்ளடக்கியிருக்கிறது. வார்த்தை வழிபாடு, நற்கருணை வழிபாடு. வார்த்தையின் மூலமாக கடவுள் நம்மோடு பேசுகிறார். நற்கருணையின் மூலமாக கடவுள் தன்னையே உணவாக கொடையாக நமக்கு வழங்குகின்றார். இதை குறித்து தான் அருள் தந்தை லெக்ரான் அவர்கள் திருப்பலியை குறித்து பேசுகின்ற பொழுது இப்படி சொல்லுவார்கள்: திருப்பலி நான்கு பெரும் நிலைகளை வெளிப்படுத்துகிறது என்று. முதல்ல நான் கடவுள்கிட்ட பேசுறேன், என்னுடைய பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறேன், நான் கடவுளோடு பேசுகிறேன், கடவுள் என்னோடு பேசுகிறார் இறை வார்த்தையின் மூலமாக, வாசகங்கள் மூலமாக. முதல் வாசகம், பதிலுரை பாடல், நற்செய்தி, மறையுரை என்று. மூன்றாவதாக, நான் என்னை தருகிறேன், கடவுளுக்கு காணிக்கையாக்குகிறேன். கடவுள் தம்மையே காணிக்கையாக, கொடையாக, உணவாக வழங்குகின்றார். ஒவ்வொரு திருப்பலியும் நமக்கு வெளிப்படுத்துகின்ற உண்மைகள் இதுதான். நான் கடவுளோடு பேசுகிறேன், கடவுள் என்னோடு பேசுகிறார். நான் என்னை தருகிறேன், கடவுள் தம்மையே எனக்கு கொடையாக, உணவாக வழங்குகின்றார். இந்த திருப்பலியை குறித்து சிந்திக்கின்ற பொழுது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு முன்பாக எந்த மொழியிலே திருப்பலி நடைபெற்றது என்றால் லத்தீன் மொழியிலே தான். ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கம்தான் இந்த தமிழ் மொழி அல்லது இடத்தினுடைய மொழியிலே வழிபாட்டு கொண்டாட்டங்களை நாம் கொண்டாடலாம் என சொல்லி அனுமதி வழங்கியிருக்கிறது. திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் திருப்பலியை குறித்து இவ்வாறு சொல்லுகிறார்கள்: திருப்பலி நற்கருணை கொண்டாடப்பட வேண்டும், நம்பப்பட வேண்டும், வாழ்வாக்கப்பட வேண்டும் என்று. நற்கருணையை நாம் நம்புகிறோம், நற்கருணையை நாம் கொண்டாடுகிறோம், நற்கருணையை வாழ்வாக்கவும் நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படி என்றால் நமக்கு மிக எளிதாக தெரியும், ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் நாம் பங்கேற்கின்றோம், இறை வார்த்தையை கேட்கின்றோம், நம்முடைய நம்பிக்கையானது உறுதி பெறுகிறது, வளர்ச்சி பெறுகிறது, நம்முடைய விண்ணப்பங்கள் ஜெபங்களுக்கு கடவுள் பதில் மொழிகளை கொடுக்கின்றார். இதோடு மட்டும் அமைந்து விடாது, இந்த நம்பிக்கை, நான் கொண்டாடுகின்ற இந்த நற்கருணை எனது வாழ்விலே வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதாவது இயேசு எவ்வாறு தன்னையே உணவாக, கொடையாக, பானமாக வழங்குகிறாரோ அதே போன்று நானும் எனது கிறிஸ்துவ வாழ்விலே, நானும் என்னுடைய குடும்ப வாழ்விலே, நானும் எனது பங்கு என்ற இந்த வாழ்விலே ஒருவர் மற்றவருக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு நபராக எனது அன்பை, எனது மன்னிப்பை, எனது நல்ல பண்புகளை, எனது உதவி செய்கின்ற பண்புகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நபராக நான் வாழ்கின்ற பொழுதுதான் திருப்பலியினுடைய அர்த்தத்தை, முழுமையை, வல்லமையை, ஆற்றலை நாம் நிறைவாக நம்முடைய அன்றாட வாழ்விலே பெற்றுக்கொள்ள முடியும். இதைத்தான் ஒவ்வொரு வழிபாட்டு கொண்டாட்டமும் ஒவ்வொரு திருப்பலி கொண்டாட்டமும் ஒரு சமூக கொண்டாட்டம் என்று நாம் கூறுகிறோம். இந்த சமூக கொண்டாட்டம் எல்லா அருள் அடையாளங்களிலுமே வெளிப்படுத்தப்பட வேண்டும். திருமுழுக்காக இருக்கலாம், உறுதி பூசுதலாக இருக்கலாம், ஒப்புரவு அருள் அடையாளமாக இருக்கலாம், திருமணமாக அல்லது குருத்துவ அருள் பொழிவாக, இப்படி இருக்கக்கூடிய எல்லா அருள் அடையாளங்களிலும் ஒரு கூட்டு கொண்டாட்டம், சமூக கொண்டாட்டம், அனைவரோடும் இணைந்து செயல்படுகின்ற ஒரு கொண்டாட்டமாக அமைகின்ற பொழுதுதான் வழிபாட்டு கொண்டாட்டங்கள் அர்த்தம் பெறுகிறது, முழுமை பெறுகிறது, நிறைவு பெறுகிறது. எந்த ஒரு அருளடையாள கொண்டாட்டமாக இருந்தாலும் திருமுழுக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருமே ஒரே குடும்பமாக ஒன்று கூடி வந்து இறைவனை ஆராதிக்க, இறைவனை புகழ, இறைவனை புகழ்வதன் மூலமாக நம்முடைய வாழ்வு, மனித வாழ்வு, குடும்ப வாழ்வு அருள் வரங்களால், ஆசீர்வாதங்களால் ஆசீர்வதிக்கப்படத்தான் ஒவ்வொரு அருள் அடையாள கொண்டாட்டங்களும் நமக்கு துணை புரிகின்றன. எதற்காக இந்த அருள் வாழ்வு? இறைவனோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்வில் மட்டுமல்லாமல் ஒருவர் மற்றவரோடு உள்ள அருள் வாழ்விலும் உறவின் வாழ்விலும் மன்னிப்பை, அன்பை, மனித நேயத்தை, வாழ்வினுடைய வல்லமைகளை பகிர்ந்து கொண்டு வாழுகின்ற ஆற்றலை கொடுக்கக்கூடிய நிலையாக இருப்பதை இந்த கொள்கை திரட்டு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இதனுடைய இந்த இறுதி பகுதியிலே அருள் வேண்டல் குறியீடுகள் என்றும் இந்த கொள்கை திரட்டு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அருள் வேண்டல் குறியீடுகள் என்றால் நாம் பயன்படுத்துகின்ற திரு ஜெபமாலைகளாக இருக்கலாம், படங்களாக இருக்கலாம், சுரூபங்களாக இருக்கலாம், தீர்த்தம் அல்லது குருத்தோலைகள், சாம்பல் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான இந்த புனித பொருட்கள் திரு அவை நமக்கு வழங்கி இருக்கிறது. இவைகளை வைத்திருப்பதற்காக மட்டுமல்லாமல் இவைகள் மூலமாக இன்னும் என்னுடைய பக்தியை, எனக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவை உறுதிப்படுத்துகின்ற தன்மைகளிலே அக்கறை காட்ட இந்த பிற அருள் வேண்டல் குறியீடுகளும் நமது கிறிஸ்துவ வாழ்வை உறுதிப்படுத்துகின்றன, வழிகாட்டுகின்றன என்பதை இந்த கொள்கை திரட்டு நமக்கு வலியுறுத்துகிறது. இதனுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த அடுத்த அமர்விலே திருப்புகழ் மாலையை குறித்து, திருப்புகழ் மாலை என்றால் என்ன, அதை குறித்த ஒரு சில சிந்தனைகளை அடுத்த அமர்விலே நாம் சிந்திப்போம்.